Sutha Bala.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஓ, பாடுறேன்னா.
ஓ.
விழியிலே மலர்ந்தது உயிரிலே கலந்தது பெண்ணென்னும் பொன்னழகே அடடா எங்கெங்கும் முன்னழகே அடடா எங்கெங்கும் முன்னழகே. விழியிலே மலர்ந்தது உயிரிலே கலந்தது பெண்ணென்னும் பொன்னழகே அடடா எங்கெங்கும் முன்னழகே அடடா எங்கெங்கும் முன்னழகே. உன் நினைவே போதுமடி மனம் மயங்கும் மெய் மறக்கும் புது உலகின் வழி தெரியும் பொன் விளக்கே தீபமே. விழியிலே மலர்ந்தது உயிரிலே கலந்தது பெண்ணென்னும் பொன்னழகே அடடா எங்கெங்கும் முன்னழகே அடடா எங்கெங்கும் முன்னழகே. ஓவியனும் வரைந்ததில்லையே உன்னை போல் ஓரழகை கண்டதில்லையே. ஓவியனும் வரைந்ததில்லையே உன்னை போல் ஓரழகை கண்டதில்லையே. காவியத்தின் நாயகி கற்பனையில் ஊர்வசி கண்களுக்குள் விளைந்த மாங்கனி காதலுக்கு வளர்ந்த பூங்கொடி. விழியிலே மலர்ந்தது உயிரிலே கலந்தது பெண்ணென்னும் பொன்னழகே அடடா எங்கெங்கும் முன்னழகே அடடா எங்கெங்கும் முன்னழகே. கையளவு பழுத்த மாதுளை பாலில் நெய்யளவு பரந்த புன்னகை கையளவு பழுத்த மாதுளை பாலில் நெய்யளவு பரந்த புன்னகை முன்னழகில் காமினி பின்னழகில் மோகினி மோகமழை தூவும் நேகமே யோகம் வர பாடும் ராகமே.
விழியிலே மலர்ந்தது உயிரிலே கலந்தது பெண்ணென்னும் பொன்னழகே அடடா எங்கெங்கும் முன்னழகே அடடா எங்கெங்கும் முன்னழகே எங்கெங்கும் முன்னழகே. உம். நன்றி ஐயா.
நல்லா இருக்கு.
நன்றி ஐயா.
ஓகே.
மூங்கிலிலே பாட்டிசைக்கும் காற்றலையை தூதுவிட்டே அவள் முகவடிவை மனம் பார்த்த பின்னே அந்த பௌர்ணமியை இவன் ரசிப்பதில்லை. அவள் முகவடிவை மனம் பார்த்த பின்னே அந்த பௌர்ணமியை இவன் ரசிப்பதில்லை. மூங்கிலிலே பாட்டிசைக்கும் காற்றலையை தூதுவிட்டே இருவிழி கவிதை தினசரி படித்தேன் பொருளதை அறிய வழி ஏதுமில்லை. ஆ இருவிழி கவிதை தினசரி படித்தேன் பொருளதை அறிய வழி ஏதுமில்லை. புது புது வார்த்தை தினம் தினம் தேடி பார்வையில் அமுதாய் அவள் வடித்தாள். நீரலை போலவே நீல விழிக்கோலங்கள் நெஞ்சை நீராட்டவே நெருடித்தாலாட்டவே என் கற்பனைக்கு விதை தூவினாள். என் கற்பனைக்கு விதை தூவினாள். மூங்கிலிலே பாட்டிசைக்கும் காற்றலையை தூதுவிட்டே ஆடையொன்றை எடுத்து தென்றலுக்கு உடுத்த மின்னலென நெளிந்த மேனகையோ.
ஆடை ஒன்றை எடுத்து தென்றலுக்கு உடுத்த மின்னலென நெளிந்த மேனகையோ, செங்கரும்பு சாறும் செவ்விதழில் தானே இனி பெண்ணும் சுவையை கற்றுக்கொண்டது. மாது இதழிடத்திலே மாதுளங்கனி முத்தைச் சிவப்பாக்கவே மாதவம் செய்தது அவள் வரம் தரவே செந்நிறமானது. ஹோய் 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 ஹோய். அவள் வரம் தரவே செந்நிறமானது. மூங்கிலிலே பாட்டிசைக்கும் காற்றலையை தூதுவிட்டேன். அவள் முகவடிவை மனம் பார்த்த பின்னே அந்த பௌர்ணமியை இவன் ரசிப்பதில்லை. நன்றி.
நல்லா படிச்சீங்களா ஐயா? நல்லா படிச்சு.
இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். ஒரே வீணை ஒரே ராகம். தன்னை மறந்து மண்ணில் விழுந்து இளமை மலரின் மீது கண்ணை இழந்த வண்டு தேக சுகத்தில் கவனம் காட்டு வழியில் பயணம் கங்கை நதிக்கு மண்ணிலணையா இளமையெனும் பூங்காற்று. அங்கம் முழுதும் எங்கும் இளமை இதம் பதமாய் தோன்று அள்ளி அணைத்த கைகள் கேட்க நினைத்தாள் மறந்தாள் கேள்வி எழு முன் விழுந்தாள். எந்த உடலோ எந்த உறவோ இளமையெனும் பூங்காற்று. மங்கை இனமும் மன்னன் இனமும் குணம் குலமும் என்ன தேகம் துடித்தாள் கண்ணேது கூந்தல் கலைந்த கனியே கொஞ்சி சுவைத்த கிளியே இந்த நிலைதான் என்ன விதியோ இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம் ஒரே வீணை ஒரே ராகம் ஒரே வீணை ஒரே ராகம் ஒரே வீணை ஒரே ராகம்.
Thank you.
அருமை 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 அருமை. Very good.
Hello.
Hello my dear wrong number. Hello my dear wrong number. கேட்கவே உந்தன் குரல் சொர்க்கம், நேரினில் பார்த்தால் என்ன வெட்கம். கேட்கவே உந்தன் குரல் சொர்க்கம், நேரினில் பார்த்தால் என்ன வெட்கம். கற்பனை ஓர் ஆயிரம், கற்பனை ஓர் ஆயிரம், ஒரு முறை பார்த்தால் என்ன?
Hello.
Hello my dear wrong number.
கேட்பதில் தீரும் உங்கள் தாகம், நேரிலே பார்த்தால் என்ன லாபம்? கேட்பதில் தீரும் உங்கள் தாகம், நேரிலே பார்த்தால் என்ன லாபம்? அற்புதம் ஏதும் இல்லை, அதிசயம் பெண்மை இல்லை. Hello.
Hello my dear wrong number.
கேட்பதில் தீரும் உங்கள் தாகம், நேரிலே பார்த்தால் என்ன லாபம்?
காவிரியில் மீனோ பூவிரியும் தேனோ, காவிரியில் மீனோ பூவிரியும் தேனோ, தேவ மகள்தானோ தேடி வரலாமோ?
No, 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 not yet. பூவையினை பார்த்தால் காதல் வரக்கூடும், பூவையினை பார்த்தால் காதல் வரக்கூடும்.
Really?
பூஜை அறை பார்க்கும் ஆசை வரக்கூடும்.
I don't mind. கற்பனை ஓர் ஆயிரம், ஒரு முறை பார்த்தால் என்ன?
Hello.
Hello my dear wrong number. கேட்கவே உந்தன் குரல் சொர்க்கம்,
Mm.
நீரினில் பார்த்தால் என்ன வெட்கம்.
Mm.
உன்னிடத்தில் காதல் உள்ளவர்கள் யாரோ?
என்னவென்று சொல்வேன் உன்னை அன்றி யாரோ?
வேலி உள்ள முல்லை,
வேலி எனக்கில்லை,
வேலி உள்ள முல்லை,
வேலி எனக்கில்லை,
பொறுமையுடன் இருங்கள்.
முதுமை வரும் வரையோ.
Hello.
T A T A.
Hello my dear wrong number, கேட்கவே உந்தன் குரல் சொர்க்கம்,
T H T A T H
நேரினில் பார்த்தால் என்ன வெட்கம்.
O T A.
கற்பனையோர் ஆயிரம் ஒரு முறை பார்த்தால் என்ன?
T O T T
hello.
Hello.
உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.